கனடா ஒன்டாரியோவில் போலியான குறுஞ்செய்தி மோசடிகள் குறித்து யோர்க் பிராந்திய போலீசார் மக்களை எச்சரித்துள்ளனர். இந்த மோசடியில் உங்கள் தொலைபேசிக்கு அனுப்பப்படும் போலி வேக கேமரா டிக்கெட் செய்திகள் அடங்கும். இந்த குறுஞ்செய்திகளில் அபராதம் செலுத்துவதற்காக லிங்கை கிளிக் செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. ஆனால் இது உங்கள் தனிப்பட்ட மற்றும் வங்கி விவரங்களை திருடுவதற்காக மோசடிக்காரர்கள் பயன்படுத்தும் ஒரு தந்திரோபாயம் ஆகும். உண்மையான டிக்கெட்டுகள் அல்லது கட்டண கோரிக்கைகள் அஞ்சல் மூலம் மட்டுமே அனுப்பப்படும் என போலீசார் தெரிவிக்கின்றனர். எந்தவொரு போலீஸ் தரப்போ அல்லது அரசாங்க நிறுவனமோ குறுஞ்செய்தி மூலம் பணம் கேட்காது. பாதுகாப்பாக இருக்க தெரியாத குறுஞ்செய்திகளில் இருந்து வரும் எந்த ஒரு லிங்கையும் கிளிக் செய்யாமல் இருப்பது நல்லது. போக்குவரத்து அபராதம் குறித்து உங்களுக்கு ஒரு குறுஞ்செய்தி கிடைத்தால் அதை புறக்கணித்துவிட்டு அஞ்சலில் ஒரு கடிதம் வரும் வரை காத்திருங்கள். உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் அதிகாரப்பூர்வ தொலைபேசி எண் அல்லது வலைத்தளத்தை பயன்படுத்தி போலீசாரை தொடர்பு கொள்ளவும். மோசடி காரணமாக நீங்கள் பணத்தை இழந்திருந்தால் உடனடியாக யோர்க் பிராந்திய போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.